வேதாகம சரித்திரம் இரண்டாம் யுகம். நோவா முதல் மோயிசன் வரையிலுள்ள பிதாக்களின் பெயர், பிறப்பு, இறப்பு, வயது. தாரே. இவரது பிறப்பு உலகம் பிறந்த 1878ஆம் ஆண்டு. இவர் நாகோரின் மகன். தாரே என்ற தெராகு. தொடக்க நூல் அதிகாரம் 11 இறை வார்த்தை 24இல் பார்க்கிறோம். தெராகு ஊர் என்ற கல்தேய நகரை விட்டு கானான் நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்றார். காரான் என்ற இடத்தில் தங்கி வாழலானார். 2083ஆம் ஆண்டு 205 வயதாக இருந்த பொழுது காரானில் இறந்தார். இதை நாம் தொடக்க நூல் அதிகாரம் 11 இறை வார்த்தை 31, 32இல் பார்க்கிறோம். ஆபிரகாம் பிறப்பு 2008ஆம் வருடம். தேராவுக்கு 70 வயதாக இருந்த பொழுது பிறந்தார். இதை நாம் தொடக்க நூல் அதிகாரம் 11:26இல் பார்க்கிறோம். ஆபிரகாம் இறப்பு 175 ஆண்டுகள் வாழ்ந்து முதியவராகி நிறைந்த வாழ்நாட்களை கடந்து நல்ல நரை வயதில் 2183ஆம் ஆண்டு இறந்தார். இதை நாம் தொடக்க நூல் அதிகாரம் 25 இறை வார்த்தை 7இல் பார்க்கிறோம். ஈசாக்கின் பிறப்பு 2108ஆம் ஆண்டு. கடவுள் வாக்களித்தபடி சாரா கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆபிரகாம் தனக்கு பிறந்த மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். இதை நாம் தொடக்க நூல் அதிகாரம் 21 இறை வார்த்தை 2, 3இல் பார்க்கிறோம். ஈசாக்கின் இறப்பு 2288ஆம் ஆண்டு. 180 ஆண்டுகள் வாழ்ந்து இறந்தார். யாக்கோபுவின் பிறப்பு 2168ஆம் ஆண்டு. தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலை கையால் பற்றி கொண்டு வந்தான். அதனால் அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். தொடக்க நூல் அதிகாரம் 25 இறை வார்த்தை 26இல் பார்க்கிறோம். யாக்கோபு இறப்பு 2315ஆம் ஆண்டு.
147 வயதில் யாக்கோபு தம் புதல்வர்களுக்கு கட்டளைகளை வழங்கி முடித்த பின் தம் காலை படுக்கையினுள் மடக்கி கொண்டு உயிர் நீத்தார். தொடக்க நூல் அதிகாரம் 49 இறை வார்த்தை 33 பார்க்கிறோம். லேவியின் பிறப்பு 2255ஆம் ஆண்டு. யாக்கோபுவிற்கு லேயா, நான் அவருக்கு 3 புதல்வரை பெற்றெடுத்துள்ளேன் என்று கூறி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டார். தொடக்க நூல் அதிகாரம் 29 இறை வார்த்தை 34 பார்க்கிறோம். இவர் இஸ்ரேலின் லேவி குலத்தார். குருமூலம் மற்றும் மோசேயின் ஆசி என்பவற்றில் குருக்களின் குலத்தை விளக்க லேவி என்று குறிக்கப்பட்டுள்ளது. லேவி என்ற வார்த்தையின் அர்த்தம் கோவிலின் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட லேவி டீக்கன். வழிபாடு என்பது கடவுளுக்கான மனிதர் இதயத்தின் மனப்பான்மை அல்லது உள்நோக்கமாகும். இது கீழ்ப்படிதல், சேவை செய்தல், சரணடைதல், அன்பு போன்றவற்றை குறிக்கின்றது. அதாவது அது ஒரு வாழ்க்கை முறையை குறிக்கின்றது. பரிசுத்த ஆவியுடன் கூட்டுறவு கொள்ள உங்களை அனுமதிக்கின்றது. யோவான் அதிகாரம் 4 இறைவார்த்தை 24 பார்க்கிறோம். கடவுள் ஆவியானவர், உருவமற்றவர். லேவியரை பற்றி ஆண்டவர் மோசேயிடம் கூறியதை எண்ணாகமம் அதிகாரம் 34 1 முதல் 8 வரை பார்க்கிறோம். யோசுவா அதிகாரம் 21 இறை வார்த்தை 1-40 வரை லேவியர்களுக்கான நகர்களை பார்க்கிறோம். பழங்கால இஸ்ரவேலர் தம் கடவுளின் தூய தன்மையையும் அவரை வழிபடுவதற்கான முறைமைகளையும் அவற்றை நிறைவேற்றும் குருக்களுக்கான நெறிகளும் அவ்வினத்தார் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் லேவியர் ஆகமத்தில் பார்க்கிறோம். இவரின் இறப்பு 2392ஆம் ஆண்டு 137 வயதில் இறந்தார்.
மோயிசன் பிறப்பு. உலகம் பிறந்த 2433ஆம் ஆண்டு. லேவி குலத்தவர் ஒருவர் லேவி குல பெண் ஒருத்தியை மணம் செய்து கொண்டார். அவள் கருவுற்று ஓர் ஆண் மகவை ஈன்றெடுத்தாள். பார்வோனின் மகள் அவனை தன் மகன் என கொண்டாள். தன்னிலிருந்து நான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். விடுதலை பயணம் அதிகாரம் 2 இறை வார்த்தை 1-10 வரை பார்க்கிறோம். 10. மோயிசன் இறப்பு. 2553ஆம் ஆண்டு 120 வயதில் இறந்தார். ஆண்டவர் மோசேக்கு உரைத்தது, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு ஆணையிட்டு கூறிய நிலம் இதுவே. உன் கண்களால் நீ இதை பார்க்கும்படி செய்துவிட்டேன். ஆனால் நீ அங்கு போக மாட்டாய். எனவே ஆண்டவர் கூறியபடியே அவர் தம் ஊழியர் மோசே இறந்தார். இறக்கும்போது அவருக்கு வயது 120. இணைச்சட்டம் அதிகாரம் 34 இறை வார்த்தை 1-7 வரை பார்க்கிறோம். ஜெபிப்போம். ஆதாம் தொடங்கி ஆபிரகாம் மற்றும் 3 பேர் இருந்தபடியால் ஆதிகாலம் தொடங்கி நடந்த சங்கதியெல்லாம் பாரம்பரியமாய் அறிந்து கொள்வது வெகு எளிதாயிருந்தது. இதை பற்றி வேதாகமத்தில் பூர்வீக சரித்திரங்களையும் பாரம்பரியமாய் அறிந்துதான் மோயிசன் எழுதி வைத்தார். இரண்டாம் யுகம் முற்றிற்று. இஸ்ரேல் ஆண்டவருடைய தலைப்பேறு. அதை நற்பயிற்சியில் வளர்க்கின்றார். அதன் மீது தன் அன்பின் ஒளியை வீசுகின்றார். தம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார். ஆறாவதாக தம் அறிவுத்திறனில் பங்கு கொடுத்தார். அந்த அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார். பேரின்பத்தின் முன்சுவையை இம்மண்ணகத்திலேயே துய்க்கும்படி தூண்டுகிறார் என்றுரைத்த பரமனே. ஆமேன்.